நாட்டில் பல பகுதிகள் வெப்பத்தின் பிடியில் இருப்பதால் பரவலான மின்னணு பொருட்களை விற்பனையாளர்கள் தள்ளுபடி விலையில் விற்று வருகின்றனர். எனினும் இப்போது சிறு சில்லறை விற்பனையாளர்கள் ஜிஎஸ்டி அமலுக்கு வந்தாலும் அதனால் ஏற்படும் வரி சிக்கலை தீர்க்கும் விதமாக டீலர்கள் குறைந்த விலையில் மின்னணு பொருட்களை வாங்கி வருகின்றனர். ஜூலை ஒன்று முதல் ஜிஎஸ்டி அமலுக்கு வந்துவிட்டால் பழைய சரக்கு இருப்பு இருக்கும் போது சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் விலை குறைக்க வேண்டிய நிலை வரும் என்பதாலும் நாற்பது சதவீதம் வரை சில்லறை விற்பனையாளர்கள் மின்னணு பொருட்களை சலுகை விலையில் விற்பனை செய்து வருகின்றனர். இப்படி விலை குறைத்த மின்னணு பொருட்கள் விலையில் A C, refrigerator, T V, washing machine உள்ளிட்ட பொருட்களின் விலை அதிக அளவில் குறைந்துள்ளன. பொதுவாக விற்பனையாளர்கள் பத்து முதல் பதினைந்து சதவீதம் தான் சலுகைகளை வழங்குவார்கள். ஆனால் ஜிஎஸ்டி அமலுக்கு வருவதால் அறுபது முதல் நாற்பது சதவீதம் வரை சலுகைகளை வழங்குகின்றனர். பிராண்டட் நிறுவனங்களான சாம்சங், பானசோனிக், வீடியோகான் உள்ளிட்ட நிறுவனங்களின் மின்னணு பொருட்களுக்கு ஆஃபர் அதிக அளவில் வழங்கப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு விதித்துள்ள கூடுதல் நாற்பது சதவீத மத்திய ஜிஎஸ்டி வரியை ஏற்க முடியாது என்பதால் கொள்முதல் செய்து வைத்துள்ள மொத்த பொருட்களையும் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகின்றனர். வரி கிரெடிட் அளவை அதிகரித்துள்ளது நல்லது என்றாலும் நாற்பது சதவீத வரியை ஏற்க முடியாது. அதனால் அவர்கள் கொள்முதல் செய்துள்ள பொருட்களை வேகமாக விற்று தீர்க்கவே எண்ணுகிறார்கள் என்று விஜய் சேல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நீலேஷ் குப்தா தெரிவித்துள்ளார். என்னதான் சலுகை விலையில் பொருட்களை விற்பனை செய்து வந்தாலும் என்னதான் சலுகை விலையில் பொருட்களை விற்பனை செய்து வந்தாலும் ஜூலை மாத விற்பனையும் அதிக அளவில் பாதிக்கும் என்று குப்தா கூறினார். எவ்வளவு பொருட்களை விற்க முடியுமோ அந்த அளவிற்கு விற்று தீர்க்க வேண்டும் என்றும் ஜிஎஸ்டி அமலுக்கு வந்த பிறகு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வரை பொருட்களின் விலை உயரும் என்றும் கூறப்படுகிறது. என்னதான் பொருட்களின் விலை உயர்ந்தாலும் எல்லா மாநிலங்களிலும் ஒரே விலை இருக்காது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.